எனக்கு இது சுத்தமா பிடிக்கல, சர்டிபிகேட் எல்லாம் ஒன்னும் வாங்க வேண்டாம் என்று அவரிடம் கெஞ்சினாள். இதெல்லாம் அவன் கூட ஒரே ரூம்ல தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும் வேதிகா. இப்ப வந்து அழுது புலம்புனா என்ன பண்ண முடியும்? இந்த வீட்டோட ரூல்ஸ் பத்தி உனக்கே தெரியும். தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும் என்று கண்டிப்பான குரலில் கூறிய அதியமான் அம்பிகாவையும் வேதிகாவையும் ஒருமுறை முறைத்துவிட்டு பின் சர்வா பக்கம் திரும்பியவர், சர்வா, உன்னோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்கே வந்துரு. இனிமே நீயும் வேதிகாவும் ஒரே ரூம்ல தான் இருக்கணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வாழணும். தேவையில்லாம அங்கேயும் இங்கேயும் தூங்குறத பார்த்தேன் அப்புறம் ரெண்டு பேரையும் நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் என்று அவர் கூறியவர், எவ்வளவோ நல்ல பசங்க இருக்கும்போது உன் பொண்ணுதான் இப்படி ஒருத்தனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்திருக்கா, அவங்கிட்ட அப்படி என்னத்தை பார்த்து மயங்கினாளோ என்று சொல்லி முறைத்த அதியமான் தனது முடிவில் தெளிவாக இருந்தார். இது சர்வாவிற்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அவனுடைய ஏழ்மையை வைத்து எவ்வளவு கேலி செய்தாலும் அவனால் பொறுத்து கொள்ள முடியும். ஆனால் அவனுடைய கேரக்டரை பற்றி அவர்கள் மாறி மாறி பேசுவதை சர்வாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதில் சாப்பாடு கூட தொண்டைக்கு கீழ் இறங்க மறுத்தது. சாப்பிடாமலே எழுந்து விட்டான். யாரும் அவனை சாப்பிடு என்று கூட ஒரு வார்த்தை சொல்லவில்லை. இங்க பாருங்க, இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த கல்யாணம் நடந்தது நடந்ததுதான். அதியமானோட பேத்தி இப்படி ஒரு தப்பு பண்ணி இருக்கான்னு வெளிய தெரிஞ்சா என்னால வெளிய தலை காட்ட முடியாது. அதனால இதுக்கு மேல யாரும் இத பத்தி பேசக்கூடாது. ஒருவேளை என்னையும் இந்த வீட்டோட ரூல்ஸையும் மீறி நடக்கிறதுக்கு யாருக்காவது தைரியம் இருந்தா அவங்க மட்டும் பேசலாம் என்று சேலஞ்ச் செய்வது போல கூற அதற்கு மேல் யாரும் பேச வாயே திறக்கவில்லை. வேதிகா, உன் பொறுப்புல இருந்த மூணு கம்பெனிஸ்ல ரெண்டு கம்பெனிய தீரஜ் கிட்ட கொடுக்க போறேன். இனிமே உனக்கு ஒரு கம்பெனி மட்டும்தான் சொந்தம். அதை நீ நடத்தினாலும் சரி, நஷ்டத்துல இழுத்து மூடுனாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை என்று திடீரென சொல்ல வேதிகா அதிர்ந்ததை விட அம்பிகாதான் இன்னும் அதிகமாக அதிர்ந்து போனார். ஐயோ, என் பொண்ணு வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறது? ஒரு பக்கம் இந்த லோ கிளாஸ் பையன் கூட வாழ்ந்தே ஆகணும்னு பிடிவாதமா இருக்கீங்க, இன்னொரு பக்கம் அவளோட பிசினஸ் அவகிட்ட இருந்து பறிக்க பாக்குறீங்க. இப்படியே போனா என் பொண்ணு என் பொண்ணு பிச்சை எடுக்கிறத பார்க்கத்தான் இப்படி எல்லாம் பண்றீங்களா என்று சேலை தலைப்பை வைத்து முகத்தை மூடி சத்தமாக அழ ஆரம்பிக்க அதியமான் அதை அலட்சியப்படுத்திவிட்டு அங்கிருந்து சென்றே விட்டார். வேதிகாவும் கண்கள் கலங்கி நிற்பதைக் கண்டு சர்வாவிற்கு என்னவோ போலானது. உடனே அவன் அம்பிகாவிடம், ஆண்டி, இங்க கவலைப்படாதீங்க, உங்க பொண்ண கண் கலங்காம நான் பாத்துக்கிறேன். அந்த அளவுக்கு என்னால சம்பாதிக்க முடியும், நம்புங்க. அப்புறம் வேதிகா பிசினஸ் பிரச்சனைய கூட சரி பண்றதுக்கு நான் ஒரு வழி பண்ணிருக்கேன் என்று சொல்ல மெதுவாக நிமிர்ந்து அவனை பார்த்தார் அம்பிகா.
நான் நிஜமாதான் சொல்றேன், விக்ரமன் சார்கிட்ட நான் நேத்தே பேசிட்டேன். அவர் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிருக்காரு. அதுக்கு பதிலா என்னோட மேனேஜர் போஸ்ட மட்டும் விட்டு கொடுத்தா போதும்னு சொன்னாரு என்று அவன் பேசிக்கொண்டே போக, என்ன சொல்ற, நீ விக்ரமன் சார் ஆபீஸ்லயா வேலை பார்க்கற என்று குணசேகரன் நம்ப முடியாமல் கேட்டார். இல்ல, உண்மைதான் சொல்றான். இவனோட அப்பா விக்ரமன் சார்கிட்ட டிரைவரா வேலை பார்த்திருக்காரு. அந்த விதத்துல அவருக்கு இவனை தெரியும். நேத்து அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்ததாதான் என்கிட்ட சொன்னான் என்று வேதிகாவும் கூற அம்பிகாவும் குணசேகரனும் ஆச்சரியமாக சர்வாவை பார்த்தனர். என்னம்மா சொல்ற, விக்ரமனுக்கு இந்த பையனை தெரியுமா என்று குணசேகரன் மீண்டும் கேட்க ஆமாம் என்பது போல் வேதிகா தலையை ஆட்டினாள். சரி வேதிகா, என் கூட வா, நாம இப்பவே விக்ரமன் சார பார்க்க போலாம் என்று சர்வா அவளை அழைக்க எழுந்து நின்ற வேதிகா, நான் உன் கூட வரேன், ஆனா நீ சொன்ன மாதிரி அங்க எதுவும் நடக்கலேன்னு வச்சுக்க, நான் பத்ரகாளியா மாறிடுவேன், ஜாக்கிரத என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியில் வந்தாள். தான் சொன்னவுடன் அவள் கேட்டுவிட்டாள் என்பதை நம்ப முடியாமல் அவள் பின்னால் ஓடி வந்தான் சர்வா. அவள் சர்வாவின் கார் அருகில் நின்று அவனை திரும்பிப் பார்க்க, என்னாச்சு, போலாந்தானே, கார்ல ஏறு என்று சர்வா சொல்ல, இந்த டப்பா வண்டியிலையா என காரை ஒரு மாதிரியாக பார்த்தாள் வேதிகா. அது பார்க்கதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், உள்ள கம்ஃபர்டபுளா சூப்பரா இருக்கும், ஒரு ரைட் போய் பாரு, உனக்கு கண்டிப்பா பிடிக்கும் என சமாளித்தான் சர்வா. ஒரு நிமிஷம் இரு, இது விக்ரமன் சாரோட கம்பெனியிலிருந்து உனக்கு கொடுத்த கார் தானே, கரெக்டா? அதை என்னவோ உன் சொந்த கார் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, என் கார்லயே வரேன் என்று வேகமாக கூறியவள் தனது காரை நோக்கிச் செல்ல அமைதியாக அவளை பார்த்தான் சர்வா. பிறகு இருவரும் அவரவர்கள் காரில் விக்ரமனின் ஆபீஸிற்கு வந்து சேர்ந்தனர். முதல் நாளே இப்படிதான் லேட்டா வருவீங்களா, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா என்று உள்ளே நுழையும் பொழுதே அவனை திட்டினாள் கீர்த்தனா. அவள் பேசுவதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று தோன்றினாலும், இன்னைக்கு ஒரு நாள் அமைதியாயிரு சர்வா, வந்த வேலை முடியட்டும், அப்புறம் இவளை பாத்துக்கலாம் என்று தன்னைத்தானே அமைதிப்படுத்திக் கொண்டவன் வேதிகா விக்ரமனை சந்திக்க ஏற்பாடுகள் அனைத்தையும் பரபரவென செய்தான். அதையெல்லாம் கவனித்த வேதிகாவிற்கு ஒரு சிறு நம்பிக்கை அவன் மேல் வந்தது. தனக்கு நிச்சயமாக விக்ரமனிடமிருந்து உதவி கிடைத்துவிடும் என்று அவள் உள் மனது சொல்லியது. அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் செய்துவிட்டு கிளம்பினாள். சர்வாவும் அவளை வழி அனுப்பி வைத்துவிட்டு தனது வேலையை கவனிக்க ஆரம்பித்தான். பின் ஆபீஸ் வேலை முடிந்ததும் நேராக வீட்டிற்கு வந்தவன் தனது பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு மீண்டும் வேதிகா வீட்டிற்கு கிளம்பினான். உள்ளே நுழையும் பொழுது பலத்த அமைதி. என்ன, வீட்ல யாரும் இல்லையோ, இவ்ளோ அமைதியா இருக்கு, இப்படியெல்லாம் இருக்க சான்ஸ் இல்லையே என்று சத்தமாக சொன்னபடி வீட்டிற்குள் நுழைந்தான். நிஜமாகவே வீட்டில் யாரும் இல்லை. சர்வாவிற்கு அந்த அமைதி பிடித்திருந்தது. ஹாலில் இருந்த சோஃபாவில் அமர்ந்தவன், ஹா, இப்பதான் இந்த வீடு அமைதியா நல்லா இருக்கு என்று ஏதேதோ சிந்தித்துக் கொண்டிருந்தான். அப்போது வேதிகாவின் குரல் கேட்க திரும்பி பார்த்தான். உனக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? இன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ் போக சொல்லி தாத்தா சொன்னது ஞாபகம் இருக்கா இல்லையா? போய் ரெடி ஆயிட்டு வா, கிளம்பணும் என்று எரிச்சலோடு கூறினாள். ஒன் பீஸ் ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் மிகவும் அழகாக தெரிந்தவளை கண்ணிமைக்காமல் பார்த்தான் சர்வா. ஏய், சீக்கிரம் கிளம்பு, உன்கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்று வேதிகா அவனை அதட்ட உடனே சுய நினைவிற்கு வந்தவன் வேக வேகமாக கிளம்பி அவள் முன்னால் வந்து நின்றான். அவனது ட்ரெஸ்ஸை பார்த்ததும், இது என்ன ட்ரெஸ் கேவலமா, அங்க ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதை போட்டுட்டு வா என்றாள். அங்கு கோட் சூட் இருந்தது. சர்வா எதுவும் பேசாமல் அமைதியாக அதை மாற்றி வந்தான். பின் வேதிகாவின் கார் அருகில் செல்ல, நீ உன் கார்லயே வா, நான் உன் கார்ல ஏற மாட்டேன், நீயும் என்னோட கார்ல ஏறக்கூடாது, அதுதான் டீல் என்று திட்டவட்டமாக கூறியவள் ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு கிளம்பினாள். அங்கு வந்த பிறகு சில ஃபார்மாலிட்டிஸ்கள் முடிந்ததும் இருவருக்கும் மேரேஜ் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டது. இருவருக்குமே அதை வாங்குவதில் பெரிதாக விருப்பமில்லை. சர்வா வாயை திறக்காமல் அங்கிருந்து அடுத்தது நேராக அவனது காலேஜ் ரீயூனியன் பார்ட்டி நடக்கும் இடத்திற்கு தனது காரில் கிளம்பினான். சென்னையில் இருக்கும் பிரபல ஹோட்டல் ஒன்றில்தான் அவர்களுக்கு ரீயூனியன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சர்வா உள்ளே நுழையும் பொழுது ஜெகன் ஒரு பெண்ணோடு அமர்ந்திருப்பதை பார்த்தான். அவளை பார்த்ததும் சர்வாவின் முகம் மாறியது. காமினி இவளும் வந்திருக்காளா என்று மனதில் எண்ணினான். இந்த காமினி காலேஜில் சர்வாவை கிண்டல் செய்யும் அந்த கூட்டத்திற்கு தலைவி போல சுற்றி கொண்டு இருந்தவள். இப்போது சர்வாவை பார்த்ததும், ஹே, எல்லாரும் பாருங்க யார் வந்திருக்காங்கன்னு என்று அவள் சத்தமாக கூற அனைவரும் சர்வாவை திரும்பி பார்த்தனர். மேரேஜ் சர்டிபிகேட் வாங்க சென்றதால் கோட் சூட் அணிந்திருந்தவன் அதே உடையில் வந்திருந்தான். அதில் அவனை மேலும் கீழும் பார்த்து, என்ன நீ கோட் சூட்டெல்லாம் போட்டு வந்திருக்க, எப்பவும் போல டெலிவரி ட்ரெஸ்ல வருவேன்னு நினைச்சேன். ஓ, எல்லார் முன்னாடியும் பந்தா பண்றதுக்காக இந்த ட்ரெஸ்ஸ போட்டு வந்திருக்க, கரெக்டா என்று கேட்டான் ஜெகன். அதை கேட்டதும் சத்தமாக சிரித்த காமினி, <laughs> வாட், இவன் டெலிவரி பாய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா? ஏன் என்கிட்ட யாருமே இதை சொல்லவே இல்லை என்று கேட்டாள். ஏன் உனக்கு தெரியாதா என்று மற்றொரு தோழி கேட்க, ஏய் கமான் காய்ஸ், எனக்கு எப்படி தெரியும், நான் அமெரிக்கால இருந்தேன். சர்வா, நீ டெலிவரி பாய் வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கியா? உன் டெலிவரி பேக் எங்க வெளியே வச்சிருக்கியா? என்ன ஃபுட்டு, பீட்சாவா இல்ல இட்லி சாம்பாரா என்று காமினி கேட்டு சிரிக்க மொத்த கூட்டமும் சிரித்தது. சர்வா உடனே, நான் இப்போ டெலிவரி பாய் வேலை பார்க்கல, நான் இப்போ ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றேன் என்று கூற அதற்கும் சிரித்த ஜெகன், ஓ எஸ் காமினி, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியாதுல்ல, நல்ல பெரிய பணக்கார பொண்ணா பார்த்து ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்ப இவன் ஒய்ஃபோட ஆபீஸ்ல தான் ஏதாவது எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன், கரெக்டா சர்வா என்று கேட்டு மீண்டும் சிரிக்க, ஓ இது வேறயா, ம் இருக்கும், இல்லனா இவனை நம்பி யார் பொண்ணு கொடுப்பா என்று காமினி கேட்க மீண்டும் அங்கு சிரிப்பலை பரவியது. அவர்கள் பேசுவதைக் கேட்க கேட்க சர்வாவின் கோபம் அதிகரித்தது. அவர்களுடன் சண்டை போட்டு இந்த ரீயூனியன் பார்ட்டியையே ஸ்பாயில் பண்ண வேண்டும் என்று நினைத்தான். அதே நேரம் ஒரு லக்ஸுரியான ஹோட்டல் அறையில் கையில் சிகரெட்டோடு நின்று கொண்டிருந்த அந்த மர்ம மனிதன் தனது செக்ரட்டரியிடம், டைகர் எப்படி இருப்பான்னு ஏதாவது தெரிஞ்சுதா என்று கேட்டான். அதை கண்டுபிடிக்க தான் சார் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம், சீக்கிரமே கண்டுபிடிச்சிடுவோம் என்று செக்ரட்டரி சற்று தடுமாறி பதில் கூற, இன்னும் ஒரே வாரத்துக்குள்ள எனக்கு எல்லா டீட்டெயில்ஸ் வந்திருக்கணும். நம்ம ஸ்பாய் கிட்ட சொல்லி வேலையை சீக்கிரம் முடிக்க சொல்லு, இல்ல உன்னை நான் முடிச்சிடுவேன் என்று எரிச்சலுடன் சொல்லி தனது சிகரெட்டை வீசி எறிந்து கோபத்தோடு ஜன்னல் கம்பியை பிடித்து நின்றான் அவன். சர்வாவை அழிக்கத் துடிக்கும் இந்த மர்ம மனிதன் யார்? சர்வா வாழ்க்கையில் அடுத்து நடக்கப் போவது என்ன? தொடர்ந்து கேளுங்கள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.